ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. இன்றைய பஞ்சாங்கம் சரத்ருது தட்சிணாயனம் நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் துலா மாதம் ஐப்பசி 20ஆம் நாள் 6/11/2025 வியாழக்கிழமை தேய்பிறை. இன்று மாலை 5 மணி வரை பிரதமை, பின்பு துவிதிய திதி. இன்று காலை 8:39 மணி வரை பரணி, பின்பு கருத்திகை நட்சத்திரம். இன்று காலை 9:41 மணி வரை வியாதிபாதம் நாமயோகம், பின்பு வரியான் நாமயோகம். இன்று காலை 6:18 மணி வரை பாலவம், பின்பு மாலை 5 மணி வரை கௌளவம், பின்பு தைத்துளம் கரணம். இன்று காலை 8:39 மணி வரை சித்தயோகம், பின்பு மரணயோகம். கீழ்நோக்கு நாள், கரிநாள். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் காலை 8:39 மணி வரை அஸ்தம், பின்பு சித்திரை நட்சத்திரம். நேத்திரம் இன்று முழுவதும் 2 கண். ஜீவன் இன்று முழுவதும் முழு வாழ்க்கை. நல்ல நேரம் காலை 10:45 மணி முதல் 11:45 மணி வரை. ராகு நேரம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகை காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்றைய ராசி பலன்கள். மேசம் புகழ் வாய்ப்புகள் கிடைக்கும். ரிஷபம் பொறுமை உண்டாகும். மிதுனம் விவேகமான நாளாகும். கடகம் சோதனையான வாழ்வு கிடைக்கும். சிம்மம் தடங்கல்கள் உருவாகும். கன்னி பாராட்டுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். துலாம் தோல்வி பயம் உண்டாகும். விருச்சிகம் கவனம் தேவைப்படும். தனுசு சுகமான நாளாகும். மகரம் முயற்சி திருவினையாக்கும். கும்பம் சுபமான நாளாகும். மீனம் வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும். இன்றைய தின சிறப்புகள். இன்று கிருத்திகை விரதம் இருந்து ஆறுமுகனை வழிபாடு செய்ய தடைகள் அனைத்தும் நீங்கிவிடும். தேய்பிறை பிரதமை திதி மற்றும் வியாழக்கிழமையான இன்று காலை வேளையில் குபேர வழிபாடு செய்வது அல்லது குபேர கலச பூஜை செய்யும் போது செல்வ நிலை உயரும். சுரங்க பணிகளை மேற்கொள்ள இன்று நல்ல நாளாகும். பயனற்ற மரங்களை இன்று வெட்டி எடுக்கலாம். ஹோமம் சார்ந்த செயல்களை செய்வதற்கு இன்று உகந்த நாளாகும். கடன்களை அடைப்பதற்கு இன்று நல்ல நாளாகும். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளையும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோம். மேலும் ஜோதிட தகவலுக்கு திருப்பூர் சகோதரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதாசக்திவேல், திருப்பூர் மாவட்டம். எனது தொலைபேசி எண் 9751849308 என்ற எண்ணிற்கு ஜாதக பலன்கள் நேரிலும் ஆன்லைனிலும் பார்க்கப்படும். மேலும் எண் கணிதமும் பார்க்கப்படும், வாஸ்துவும் பார்க்கப்படும். ஜாதக நோட்டு எழுதி தரப்படும். ஜோதிட வகுப்புகள் எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். ஜோதிட வகுப்பில் சேரக்கூடிய புதிய மாணவர்கள் எங்களை நீங்கள் அணுகலாம். ஜோதிட வகுப்பில் கலந்து கொள்ளும் மாணவர்களுக்கு இலவசமாக 30 நாட்கள் வகுப்புகள் எடுக்கப்படும். மேலும் ஜோதிட கருத்தரங்கில் புதிய மாணவர்கள் கலந்து யூடியூப்பில் உங்களது திறமைகளை வெளிக்கொணர்வதற்காக பேசுவதற்கு முன்னுரிமை அளிக்கப்படுகிறது. இதன் தொடர்பாக எங்களுடைய எண்களை தொடர்பு கொண்டு உங்களுடைய விளக்கங்களை கேட்டுக்கொள்ளலாம். வாழ்க வளமுடனும் நலமுடனும். நன்றி, வணக்கம்.